வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கெஜ்ரிவாலுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஏற்கனவே நம்ம காலையில் இந்த பதிவை சொல்லியிருந்தோம், அவங்க வந்து ED வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்கன்னு. இன்றைக்கி என்ன நடந்தது? அதாவது சஞ்சய் சிங் ஆம் ஆத்மியிலேருந்து எல்லாரும், அபிஷேக் சிங்வி வழக்கறிஞர் எல்லாரும் சொல்கிற ஒரு பாயிண்ட் ரொம்ப வேல்யூபிளான பாயிண்ட். அதுக்கு தான் இந்த பதிவை நம்ம போட்டோம். ஏன்னா நீங்கள் பெயில் கொடுங்க கொடுக்காதீங்க அது வந்து நீதிமன்றத்துடையது. ஆனால் நேற்று என்ன நடந்தது? நேற்று கோர்ட் வந்து பெயில் கொடுக்குது, ஆனால் காப்பி கிடைக்கல. அப்போ தான் இன்றைக்கி வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, அதற்குள்ளே காலையில் போய் டெல்லி ஹைகோர்ட்டில் ED வந்து நாங்கள் வந்து கீழ்கோர்ட்டில் சரியாக எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, முழுக்க வாதாடணும் அப்படின்னு எங்களுக்கு டைம் கொடுங்க, அது வரைக்கும் அந்த ஆர்டரை நிறுத்தி வைங்கன்னு சொன்னாங்க. இதில் ஆம் ஆத்மி கேட்குற கேள்வி, ஆர்டர் காப்பியே இல்லாமல் எப்படி நீங்கள் எந்த கிரவுண்டில் போய் உயர் நீதிமன்றத்தில் நீங்கள் இது சம்மந்தமாக முறையிடுறீங்க? அப்போ பிஜேபியில் இருக்கவங்க சொன்னதுனால ED இந்த வேலையை பார்க்குது. இது வரைக்கும் வரலாறுல இதுக்கு மாதிரி நிறைய நீங்கள் ED தப்பு பண்ணிக்குது. இந்த மாதிரியான ஒரு தப்பு வழக்கறிஞர்கள் மத்தியிலேயே ஒரு பெரிய அதிருப்தி தான் ஏற்படுத்தும். ஒரு வழக்கறிஞருக்கு தெரியும், ஏன்னா நமக்கு ப்ரொசீஜர் தெரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நேற்று டெல்லி ஹைகோர்ட்டில் எதற்காக இந்த பெயில் கொடுத்தேங்கிற ஆர்டர் காப்பி, நீங்கள் என்ன வேணால் வாய் வார்த்தையாக சொன்னாலும் ஆர்டர் காப்பியில் தான் நிறைய விஷயம் இருக்கும். அந்த ஆர்டர் காப்பியே கையில் கிடைக்காத போது எதன் அடிப்படையில் ED போய் இன்றைக்கி ஹைகோர்ட்டில் போய் வேக வேகமாக பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க kejriwal தரப்பு. எல்லாரும் என்ன நினச்சாங்க, ஒரு பக்கம் kejriwal தரப்பு வழக்கறிஞர்கள் அபிஷேக் சிங்விலாம், இன்னொரு பக்கம் ED எப்போ இந்த கேஸ் கட்டு வரும்பாங்க அந்த மாதிரி. ஏன்னா என்ன உள்ள ஏதாவது அர்த்தம் இருக்கா என்னன்னு ஒன்றும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஆம் ஆத்மி அதில் ஏதாவது மேட்ரு வந்துருச்சா, இது முன்னாடியே இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சா, இப்படி பல சந்தேகங்கள் இருக்குது. அதனால் இவங்க என்ன அடுத்து நம்ம எப்படி வாதாடணும்னு வேற தெரில. ஏன்னா இன்றைக்கி வருவான்னு சொல்லிட்டு நேற்று பட்டாசெல்லாம் வெடித்து பெரிய அளவுக்கு இருக்கும்போது மறுபடியும் ஒரு பின்னடைவு அப்படின்னா அது வந்து kejriwal மனதளவிலேயே. ஏன்னா நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போகிறோம்னு நினைக்கும் போது இல்லைங்க இன்றைக்கி நான் வீட்டுக்கு போக முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் அது அவருக்கு மனதளவில் ஒரு செட்பேக். ஏற்கனவே சுகர் பேஷண்ட். ஏன் இதை இவ்வளோ தூரம் வலியுறுத்துறாங்கன்னா, ED ரொம்ப தெளிவாக அவர் வெளியில் வரக்கூடாதுங்கள ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இப்போ நம்ம உயர்நீதிமன்றத்தில் எடுப்பாங்க எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு சொல்லி இப்போ பேசின வரைக்கும் உயர்நீதிமன்றம் சொன்னது என்னென்னா, அந்த காப்பி கிடைச்சி உங்களுக்கான வாய்ப்பு நாங்கள் கொடுக்குறோம். யாருக்கு? இடிக்கு. நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்கள், அதற்கப்புறம் தான் நம்ம பெயில் ப்ரொசீட் ஆகுங்கிறாங்க. அப்போ என்ன நடக்கும்னா, இன்னைக்கு கதைக்கு ஆகாது, இன்னைக்கு அவர் உள்ளதான். சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உள்ள, நாளைக்கு ஒரு வேளை பட்டியலிடப்படலைன்னா அடுத்து திங்கக்கிழமை தான். அப்போ அவரை உள்ளே வைக்கிறதுக்கான வேலையை வேக வேகமாக பண்ணிட்டு இருக்குது. இது ஒரு அரசியல் பழி வாங்கும் நடவடிக்கை அப்படின்னு ஆம் ஆத்மி சொல்லுது. அவங்க மனைவியும் கண்டிச்சிருக்காங்க. இதில் ரொம்ப ரொம்ப ஆழமாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தெரியும், சமாஜ்வாதி கட்சியிலேருந்து சஞ்சய் சிங்லேருந்து எல்லாம் வந்து இதை எதுக்குறாங்க, அது வந்து கெஜ்ரிவாலுக்கு அநீதி இழைக்கப்படுதுன்னு. ஆனால் congress தரப்புலேருந்து ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, congress என்ன யோசிக்குதுன்னா, பஞ்சாபில் நம்ம வந்து ஆம் ஆத்மியை விட அதிகமாக வந்துட்டுருக்கோம், டெல்லியில் நமக்கும் அவங்களும் சேர்ந்து நின்னோம் வேலைக்கு ஆகலை, ஏற்கனவே சமாஜ்வாதியும் மாயாவதியும் நின்ன கதையாயிடுச்சு, அதனால் இனிமே கொஞ்சம் ஒதுங்கி இருப்போம். எப்படி வந்து கேரளாவில் நம்மளும் இவங்களும் இருக்கோமோ, ஏன்னா பிரியங்கா காந்தி ஒருவேளை வயநாட்டில் நின்று கம்யூனிஸ்ட் நிற்காம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி நிற்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு குழப்பம் வரும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து பெங்காலில் இருக்க மாதிரி. அப்போ என்ன ஆகும், அமைதியாக இருந்துடணும். அப்போ வந்து மக்கள் மத்தியில் ரெண்டு விதமான போட்டி ஆயிரும். இங்கே விக்கிரவாண்டியில் நடக்குது இல்லை, எதிர்கட்சி எடப்பாடி புறக்கணிச்சதுனால நீங்கள் நான் பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டாட்டம். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க நம்ம நினைக்கிறோம். அதனால தான் எல்லாத்துக்கும் கருத்து சொல்கிற ராகுல், பிரியங்கா யாருமே இந்த விஷயத்தில் கருத்து சொல்கிற kejriwal மேட்டர் அப்போதே அப்படியே விட்டுட்டாங்க. இது நல்ல மூவான்னு கேட்டிங்கன்னா அரசியலில் எல்லாருக்கும் தான் கட்சி வளரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏற்கனவே kejriwal பண்ண நிறைய தவறு, இந்த ஆர்டிகல் 370 வந்து மோடி கொண்டு வரும்போது எல்லா எதிர்கட்சியும் எதுக்குறாங்க, இவர் மட்டும் இல்லை நிபந்தனையின் அடிப்படையில் அதில் சில விஷயம் இருக்குது, நிபந்தனை அடிப்படையில் ஆதரவுன்னாரு. கடைசி அவருடைய பில்லு மாநில அரசுக்கு அதிகாரத்தை கொடுக்க பறிக்கிற பில்லு வரும்போது congress தான் எதிர்த்தது. ஜெகன்மோகன் ஆதரிச்சார், பிஜு ஜனநாயக பட்நாயக் ஆதரிச்சார். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் congress ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே நிற்குது. ஏன்னா கபில் சிபல் காலையில் சொல்கிற மாதிரி ஒரு அநீதி இழைக்கப்படுதுங்கிறார், எல்லாருக்கும் தெரியுது. இதை வந்து உடனே அவசரமாக இவர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தான் வழக்கறிஞர்கள் சொல்கிற அபிஷேக் சிங் சொல்கிறாரு, ஏங்க அவர் ஒரு முதலமைச்சர், அவர் பெயில் கொடுத்துருச்சு, இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாமே, அது அந்த காப்பி கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ அவசரமாக பண்ணீங்கன்னா இதில் பெரிய உள்நோக்கம் இருக்குது. ED இத்தனை தடவையாக எடுத்து வந்த கேஸில் என்ன நடந்திருக்குது, 45வது பிரிவின்படி இது ED பண்ணுறது மிகப்பெரிய தவறு. இன்னொன்று, இது ரூல் ஆஃப் லாவுக்கே தப்புங்கிறாங்க, இதாவது அரசியலமைப்பு சட்டத்துக்கே தப்பு. இன்றைக்கி ஹைகோர்ட்டு வந்து உங்கள் வாதத்தை வந்து கேட்குறேன் அப்படின்னு சொன்னது, ஹைகோர்ட்டு வந்து சரி ஏதோ ஒரு ஆங்கிளில் கேட்குறாங்க. ED என்ன சொல்கிறாங்க, இந்த ED வந்து 45வது பிரிவில் என்ன சொல்லி வருதுன்னா, இப்போ ED வந்து kejriwal வந்து தப்பு பண்ணாருன்னு ED நிரூபிக்க வேணாம், kejriwal தான் தான் நிரபராதி நிரூபிக்கணும். இதனால தான் இந்த PMLA ஆக்டில் வந்து kejriwal இன்னும் உள்ள இருக்கிறதுக்கான காரணம் இவர் நிரூபிக்கணும். அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து கோவாவில் வந்து இவ்வளோ செலவு பண்ணீங்க, இது இந்த எலெக்ஷனில் குஜராத்துக்கு இவ்வளோ பணம் கொடுத்தீங்க, 100 கோடி ஸ்கேம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ED சொன்னதுன்னா, நான் இல்லைங்கிறதுக்கு அவர் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து யார்ட்ட யார்ட்ட பேசினாங்கிறதுலேருந்து அவங்க எப்படி செலவு பண்ணீங்கலேருந்து இது பெரிய ப்ராசஸ்ங்க, உடனே பண்ண முடியாது. அதனால தான் நீங்கள் ED வச்சு மோடி அவர்கள் நிறையா விஷயம் பண்ணுறது. மற்ற கேஸ்னால் நீங்கள் வெளில வந்துடலாம். இந்த PMLA ஆக்ட்ங்கிறது போக்சோ, இந்த குண்டாஸ் மாதிரி அது வந்து அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. குண்டாஸ் போக்சோவாவது பரவாயில்ல, இது வந்து ரொம்ப, ஏன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனி நிறைய ஃப்ராடு பண்ணுறாங்கன்னு ஆரம்பிக்கப்பட்ட சட்டம் இது. அதனால் ஈடிக்கு முழுக்க முழுக்க அதிகாரம் இருக்குது. அதனால் ED பூந்து விளையாடுது. நம்மை பொறுத்தவரை kejriwal இன்னைக்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. மற்றபடி வந்து ஜனநாயகம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை உங்களிடமே விட்டு விடுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.